இந்தியாவின் பொருளாதாரம் செத்து விட்டது அப்படின்னு திருவாளர் ட்ரம்ப் மிகப்பெரிய மேதாவி சொன்னார். அதை உடனே நம்மளுடைய லோக்சபால எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி லோக்சபாலேருந்து வெளியில வரும்போது மிக பெருமையோட எல்லார்கிட்டையும் சொன்னார். ஆமா, உங்களுக்கெல்லாம் தெரியாதா? பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் தெரியாதா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்தியாவினுடைய பொருளாதாரம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. ரெண்டு பேருக்கு தான் தெரியாது. ஒன்று பாரத பிரதமர் மோடி, இன்னொன்று வந்து நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். இவங்க ரெண்டு பேருக்கு தான் இந்திய பொருளாதாரத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் மற்ற எல்லாருக்குமே தெரியும் அது இறந்து போய் விட்டது அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி எட்டு நாள். ஏன் இருபத்தி எட்டு நாள்? நவராத்திரி ஆரம்பிக்கிறது ஒரு அமாவாசை, அது முடிஞ்சு ஒரு பௌர்ணமி வரும், அதுக்கு அடுத்தது ஒரு அமாவாசை வரும். நவராத்திரி அமாவாசைக்கு அடுத்த அமாவாசை தீபாவளி அமாவாசை. ஸோ ஆக மொத்தம் இருபத்தி எட்டு நாள். இந்த இருபத்தி எட்டு நாளுக்குள்ள எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர் பொறுமானமுள்ள வர்த்தகம் நடந்து உள்ளது இந்தியாவில், இந்தியாவில் மட்டும். இது எல்லாமே இந்த நாட்டுக்குள்ளேயே நடந்துள்ள வியாபாரம், வர்த்தகம். வெளிநாட்டிலேருந்து ஏதோ இம்போர்ட் பண்ணிட்டாங்க அது அந்த மாதிரி கிடையாது. நமது நாட்டுக்குள்ளேயே நமது மக்களால் நடத்தப்பட்டுள்ள வியாபாரம், நமது மக்களே நுகர்வோர்களாக, கன்சியூமராக இருந்தது. இதை பற்றி பல பத்திரிகை செய்திகள் எல்லாமே வந்தாச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆல்மோஸ்ட் எல்லா Economic Times, Business Standard, N D T V Profit, அப்புறம் சிஎன்என், சிஎன்பிசி, டிவி எயிட்டீன் எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஆறு லட்சத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி பொறுமானமுள்ள வியாபாரம் நடந்துள்ளது அப்படின்னு. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, இதுல கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி நாற்பது லட்சம் கோடி பொறுமானமுள்ள பொருட்கள் வியாபாரமும், சுமார் அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி பொறுமானமுள்ள சேவைகள் சார்ந்த வர்த்தகங்களும் பரிமாற்றங்களும் பண பரிவர்த்தனைகளும் நடந்துள்ளது அப்படிங்கிறத யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஏஐடி அப்படின்னு. இதுல என்ன வேடிக்கைன்னா, எல்லா பத்திரிகைகளும் இந்த சிஏஐடியை தான் ஆதாரமா காமிச்சு அந்த ஃபிகர் எல்லாம் சொல்றாங்க, நம்பர் எல்லாம் சொல்றாங்க. Confederation of All India Traders அப்படிங்கிறது தான் அதனுடைய சிஏஐடி. இந்த அமைப்பு வந்து பலவிதமான சர்வேலாம் செய்யறாங்க, ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த மாதிரி வியாபாரம் ஆகுது, எவ்வளவு வளர்ச்சி இல்லை எவ்வளவு வீழ்ச்சி, எல்லாத்தையுமே இவங்க தரவா அனலைஸ் பண்ணி பொது வெளியில தராங்க. அந்த தரவுகள் எல்லாம் எடுத்து தான் இந்த பத்திரிகைகளும் ஊடகங்களும் பரவலான செய்தியை சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்ப இங்க என்ன புரியுது, நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய பொருளாதாரம் நான்கு புள்ளி மூன்று ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கு. நான்காவது இடத்துல நம்ம இருக்கோம். இன்னைக்கு உலகத்துல நான்காவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக நம்ம பாரதம் இருக்கிறது. அது பார்த்தோம். இந்த இருபத்தி எட்டு நாளுக்குள்ள எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள வியாபாரம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பல காரணங்கள் சொல்லப்படும். அதுல மிக மிக முக்கியமான ரெண்டு காரணங்களை இந்த சிஏஐடியே சொல்றாங்க. Confederation of All India Traders Association அவங்களே முக்கியமா ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டியை குறைச்சது மிக மிக ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு. அதனால மக்களுக்கு வந்து வாங்கும் சக்தி அதிகரிச்சிருக்கு. அதாவது குறைவான விலையில பொருட்கள் வாங்கக்கூடிய சக்தி அதிகரிச்சிருக்கு. நம்பர் ஒன். குறிப்பா ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்க இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து கார் போன்ற வாகனங்களுடைய பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சில கெப்பாசிட்டி இன்ஜின், அதாவது ஆயிரம் சிசிக்கு குறைவாகும். அதுக்கு மேல உள்ளது லக்ஸுரி கார்ன்றது நாற்பது பர்சன்ட் கேட்டகரிக்கு போயிடும். அதை பத்தி நம்ம கவலைப்படணும். நம்ம வந்து சாதாரண மக்களை பத்தி பேசும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் மார்வாடிஸ் வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும்னு எல்லாருமே டிசைட் அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு அளவுல லக்ஸுரி கார் வாங்கணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குழுவா தங்களுக்குள்ள ஒரு குழு அமைச்சுக்கிட்டு பார்கெயின் பண்ணியிருக்காங்க. பார்கெயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு காருக்குனுடைய விலைய ஒரு கோடி வரைக்கும் விலையை குறைச்சு பல கார்களை வாங்கியிருக்காங்க ஒரு குழுவா சேர்ந்து. அதுதான் வந்து இந்தியாவினுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு செய்யறதுக்கு. சரி, அதை பத்தி அப்புறமா பார்க்கலாம். இப்ப இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இப்ப கார் வியாபாரம் மிக மிக அதிகரித்துள்ளது அப்படின்னு, அது வந்து இந்த ஜிஎஸ்டி விலை குறைப்புனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பல கார்களினுடைய விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள்லாம் வந்திருக்கு. இது நம்ம பார்த்திருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்திலையும் கன்சியூமர் ஐட்டமா இருக்கிறதுல இருந்து எந்த ஐட்டமா இருந்தாலும் இந்த மாதிரி குறைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் வந்த போதே, டூ பாயிண்ட் ஜீரோ ரிஃபார்ம் வந்த போதே நம்ம கவனிச்சிருக்கோம். அதை ஒரு முக்கியமான காரணமாக சொல்றாங்க. அடுத்த காரணமா இன்னொரு முக்கியமான காரணமா எது சொல்றாங்க அப்படின்னா, பாரத பிரதமர் ரொம்ப முன்னெடுத்து செய்யப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா வோக்கல் ஃபார் லோக்கல். அதாவது நமது நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு தயவு செய்து குரல் கொடுங்கள், அதையே வாங்க. வெறும் குரல் மட்டும் கொடுக்கக்கூடாது, வாங்கணும். அந்த மாதிரி அவரு முன்னெடுத்தது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு சென்டிமெண்ட் மக்களிடையே வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சென்டிமெண்ட்டை விதைச்சிருக்கு. மக்கள் வந்து அதனால ஒரு பெருமைப்படக்கூடிய அளவுல நம்ம நாட்டு பொருள்பா, நம்ம நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் விதைச்சு அது நிஜமாவே மக்கள்கிட்ட போய் ஒரு ரிசல்ட் ஓரியன்ட்னு வாங்க. அதாவது சும்மா வந்து ஏதோ சொல்லி ஒரு தலைவர் வராரு, பல கோஷங்கள் இருக்கும், அப்படியே சொல்றாரு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இல்லாம மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தையும் மன மாற்றத்தையும் மக்களிடையே உண்டு பண்ணி அதன் மூலமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்கியிருக்காங்க. அதுக்கு உதாரணமா இந்த சிஏஐடி உடைய தலைவர் வந்து, அதாவது அவருடைய ஜென் செக்ரட்டரி ஜெனரல் பிரவீன் கண்டல்வால் அப்படிங்கிறவர், அவரு தான் இந்த டேட்டாவெல்லாம் கொடுத்திருக்காரு. அவர் முக்கியமா என்ன சொல்றாருன்னா, இந்த ஜிஎஸ்டி குறைப்பு ஒரு முக்கியமானது, அதுக்கப்புறம் பிரதம மந்திரி மோடி அவர்களுடைய வோக்கல் ஃபார் லோக்கல் அவர் எடுத்த முன்னெடுப்பு மிக மிக முக்கியமானது. அதனால அவர் வந்து சும்மா ஒன்றும் வெளியில அப்படியே வாய்ச்சவடாலாம் சொல்லல, எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் எண்பத்தி ஏழு சதவீத பொறுமானம் உள்ள பொருட்களை இந்திய பொருட்களே வாங்கியிருக்காங்கிறது எங்களுடைய ஆராய்ச்சிகள் பல தரவுகள் சர்வே மூலமா தெரிய வந்திருக்குங்கிறதையும் வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு மிக மிக பெருமை பெறக்கூடிய தருணமாக நம்ம கருத வேண்டும். ஏன் அப்படின்னாக்க, நமக்கு எப்பவுமே இந்த லோக்கல் மேனுஃபேக்சரிங்க்கு அச்சுறுத்தலா இருக்கிறது வந்து என்னன்னா, சைனாலேருந்து கொண்டு வந்து கொட்டக்கூடிய பல பொருட்கள். அது எல்லாத்துலயுமே விலை குறைவா இருக்கும், தரமும் குறைவா இருக்கும். ஒரு தரம் யூஸ் பண்ணீங்கன்னா தூக்கி போறோம். இந்த தரம் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான். இதுக்கு வந்து உடனே சொல்லலாம், சார் சீரியல் லைட்லாம் சைனாலேருந்து தான் சார் இன்னும் வருது. இல்லை, சில கம்பெனிகள் இருக்கு, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க அதெல்லாம் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு பாருங்க, அவங்களுடைய வியாபாரம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பாலியஸ்டர் போன்ற பல வகையானது எல்லாமே வந்து இந்தியா தயாரிப்புகள் இருந்திருக்கு. இதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா ஒரு கான்ஃபெடரேஷன் ஆஃப் ஆல் இந்தியா ட்ரேடர்ஸுடைய அசோசியேஷன் ஜெனரல் செக்ரட்டரி பிரவீன் கண்டல்வால் ஒரு புள்ளி விவரத்தோட கூ சொல்றாரு அப்படின்னாக்க அதை வந்து பல ஊடகங்களும் தெரிவிக்கின்ற அப்படின்னா அதுல உண்மையை கண்டிப்பா நம்ம உணரணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இதே பிரவீன் கண்டல்வால் சொன்னதை தான் நிறைய விஷயங்களை நானும் தரவை பழிச்சு எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணேன். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான தற்காலிக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறார். இது உடனே சொல்லலாம், சார் தற்காலிக வேலை வாய்ப்பு தானே, இதனால என்ன பெருசா அவங்களுக்கு வந்துட போகுது? அது அப்படி பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது தற்காலிக வேலை வாய்ப்பு அப்படின்னு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தீபாவளி பட்டாசு, இந்த ஸ்வீட்டு, இது மாதிரி அந்த கடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் நடக்கக்கூடிய வியாபாரம் இந்த ஒரு விழா காலத்துல மட்டுமே நடந்து முடிந்து விடும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மகா கும்பமேளா நடந்தது பிரயாகராஜ்ங்கிற இடத்துல, உத்தரப்பிரதேஷ். அங்க பல பேர் ஒரு வருடத்திற்கான முழு சம்பாத்தியத்தையும் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள சம்பாதிச்சிட்டதாகத்தான் தகவல்கள் வந்திருக்கு. அதனால விழா காலத்துல நடக்கக்கூடிய வியாபாரங்கள் பன்மடங்கு இருக்கும். அதே மாதிரி தற்காலிக வேலை வாய்ப்புலையும் அந்த குறைந்த நாட்களில் அவங்க செய்யக்கூடிய வேலை நிறைய ஊதியங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஏழு மாசம் பொறுமானம் உள்ள ஊதியத்தை அவர் கண்டிப்பாக அனுபவித்திருப்பார்கள் அப்படிங்கிறதான் நம்ம அப்படிதான் நம்ம பார்க்கணும். இருபது இருபது நாள் தானே, முப்பது நாள் தானே, அதுக்கப்புறம் அவங்க வேலை இல்லாம இல்ல, அவங்க வந்து டெம்பரரியா இதனால இந்த விழா காலத்தினால ஸ்பெஷல் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதை தவிர அவங்க ரெகுலரா ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அதுல அவங்க தொடர்ச்சியா இருப்பாங்க. இது அவங்களுக்கு ஒரு உபரி வருமானம், மிகப்பெரிய அளவிலான உபரி வருமானமாக நம்ம கருத வேண்டும். அப்ப இந்த எக்கானமியில எப்படி ரோல் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். இந்த எக்கனாமிக் என்ஜின் அப்படிங்கிறது வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததா மிக முக்கியமானதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செக்டார் பாக்கி இல்லாம செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எந்தெந்த மாதிரி அப்படிங்கிறதுக்கு சில தரவுகள் இருக்கு. அதை இமேஜோடையே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. Made in India boost sale of prominent festival items அப்படின்னு போட்டு பர்சன்டேஜ் வைஸா இந்த C A I T, Confederation of All India Traders, அவங்க தரவுகளை தான் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதில் முத முதல்ல நிற்கிறது வந்து grocery and F M C G, fast moving consumer, soap, liquid, அது இது சர்ஃப், அது இது அந்த மாதிரி பல பொருட்கள்.
அது குரோசரி, அரிசி, பருப்பு, எண்ணெய் வகைகள், அது அது பன்னெண்டு சதவிகிதம். அடுத்த இடத்துல இருக்கிறது தான் மிக மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா கோல்டன் ஜுவல்லரி. பத்து சதவிகிதம் மக்கள் தங்களுடைய மொத்த செலவுல பன்னெண்டு சதவீதம் குரோசரிஸுக்கும் எஃப்எம்சிஜிக்கும் செலவு பண்ணிருக்காங்கன்னா பத்து சதவீதம் தங்கத்திற்கும் ஆபரணங்களுக்கும் செலவழிச்சிருக்காங்க. அப்ப இரண்டாவது முக்கியமான இடத்துல மக்களுடைய செலவீனமாக நாம பார்க்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கம். இது வந்து எப்படி பார்க்கலாம்னா, இந்தியா வந்து தங்கத்தை பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதை தனியாக ஒரு வீடியோவை நான் உங்க கூட ஷேர் பண்றேன், அது ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க பாருங்க. அதை இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, மக்கள் சாப்பாட்டுக்கு அடுத்தது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய வருங்கால சந்ததியருக்கான சேமிப்பான தங்கத்தை தான் நம்பி இருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், அது ஒரு எட்டு பர்சன்ட், டிவி போன்ற வகைகள். அதுக்கப்புறம் கன்சியூமர் டியூரபிள்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு ஏழு சதவீதம். அதுக்கப்புறம் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஏழு சதவிகிதம், கிஃப்ட் ஐட்டம்ஸ் ஏழு சதவீதம், home decor, furnishing, furniture, sweets and savouries, அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபேப்ரிக்ஸ் நாலு சதவிகிதம், பூஜா ஆர்டிகல்ஸ் கூட அதுக்கு கூட மூணு சதவிகிதம், விளக்கு வாங்குறது, டெக்கரேட்டிவ் லைட் வாங்குறது அதெல்லாம். அதுக்கப்புறம் fruits, dry fruits, vegetable, bakery, confectionery, அதுக்கப்புறம் ஃபுட்வேர் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி பல, அதாவது ஒரு படர்ந்து பட்ட ஒரு பொருளாதாரம் வியாபாரம் நடந்திருக்கு அப்படிங்கிறது. ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும். சில ஃபெஸ்டிவல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் கேண்டில் லைட் மட்டும் வாங்கிட்டு இருப்பாங்க. இல்ல சில ஃபெஸ்டிவல்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு சில ஐட்டங்கள் தான் அங்க வியாபாரம் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்க அப்படி கிடையாது. பரவலான பல தரப்பட்ட மக்கள் அந்த தொழிலில் ஈடுபட்டவர்கள், அதை தயாரிப்பவர்கள், அதை வியாபாரம் செய்பவர்கள், அவர்களுக்கு உதவுபவர்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்களுக்கு ஒரு பரந்துபட்ட பொருளாதார வியாபாரமாக இதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதை உங்ககிட்டயும் நான் சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறமா என்ன பார்க்குறோன்னா, இந்த கோல்டை பத்தி சொன்ன போது ஒரு சின்ன தரவும் நான் படித்தேன். அப்புறம் கோல்டை பத்தி பல ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன். அதுல வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வரைக்கும், அதாவது இந்த தீபாவளிக்கு முன்னாடி, தீபாவளி சேல்ஸுக்கு முன்னாடியே நம்ம கோல்டை வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சாதான் அது ஆபரணங்களா செய்ய முடியும் சொன்னாங்க. அது வந்து இது வரைக்கும் இந்த தீபாவளிக்காக அறுநூத்தி ஐம்பது டன் பொறுமானம் அவ்வளவு கோல்டு வந்து இந்தியா இறக்குமதி செய்திருக்கு. சார் அது வந்து டெட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு, இதுக்கு முன்னாடி என்ன விலை இருந்தது, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் இருந்தது ஒரு ச சவரன் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து ஒன்னேகால் லட்சத்துக்கு போயிடுச்சு பத்து கிராம் தங்கம். அதனால அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டா என்ன அப்படிங்கிறத நீங்களே உணரலாம், அவ்வளவுதான். அதை முன்னாடியே ஒரு கோல்டு வீடியோலையும் நம்ம தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்பயே சொன்னேன், இது இன்வெஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்ல அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனாக தான் சொல்லியிருந்தேன், ஃபேர்மாக நான் சொல்லலை. அது சரி, அந்த மாதிரி சொல்லிட்டு. இதுக்கு தவிர அந்த சிஏஐடியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி பிரவீன் கண்டல்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. He says it is a endorsement, அதாவது இது வந்து ஒரு உத்தரவாதம். இந்த தீபாவளி போது நடந்த இந்த எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர் வருமானம் உள்ள வியாபாரம் ஒரு உத்தரவாதம். எதுக்கு அப்படின்னா, இந்தியாவின் நான்காவது பொருளாதார வலிமையான நாடாக இருப்பதற்கு அதற்கு ஒரு உத்தரவாதம். அதை தவிர என்ன சொல்றாருன்னா, ஒரு வலிமையான தலைமை மற்றும் visionary and governance of our P M Modi, தொலைநோக்கு பார்வை மற்றும் அருமையான திறமையான மேலாண்மை, இதெல்லாம் செஞ்சது பாரத பிரதமர் மோடி. அதனால அவருக்கு இது உரிதாக ஆகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது சராசரியா இருபதுல இருந்து முப்பத்தைந்து சதவிகிதம் வரைக்கும் பல கம்பெனிகளுக்கு ஆட்டோமொபைல் சேல் வந்து, அதாவது வியாபாரம் உயர்ந்திருக்கு இந்த தீபாவளி போது. இதுல குறிப்பா அவர் சொல்லும் போது மாருதி சுசுகி தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற. மொத்தமாக இந்த ஒரு ஃபெஸ்டிவல் சீசன்ல மட்டும் நாலு நாலரை லட்சம் கார்கள் புக்கிங் மட்டும் ஆயிருக்கு. நான் வந்து இதுல வந்து ஒன்லி ஃபோர் வீலர் கார் மட்டும் சொல்றேன். இதை தவிர உங்களுக்கு டூ வீலர், டிராக்டர் அந்த மாதிரி மற்றதெல்லாமும் இருக்கு. பஸ், டெம்போ, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் சொல்லக்கூடிய அதெல்லாம் தனி கேட்டு. வெறும் கார் மட்டும் நாலரை லட்சம் கார்கள் புக் ஆயிருக்கு. டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற கம்பெனி மட்டுமே இந்த ஃபெஸ்டிவல் சீசன் ஒரு முப்பது நாளுக்குள்ள ஒரு லட்சம் கார் வித்திருக்கிறதாக அவங்க தகவல் வெளியிட்டிருக்காங்க. அப்பன்னா இந்தியால யார் வாங்கியிருப்பாங்க? இவங்க சொன்னபடி இது இறந்து போன பொருளாதாரமா இருந்தா எங்கேயாவது வெளி உலகத்துல இருக்கக்கூடிய ஏலியன்ஸா வந்து இதெல்லாம் வாங்கியிருக்க போறாங்க. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ராகுல் காந்தி இந்த மாதிரி பெனாத்திக்கிட்டு ஒரு அதை வந்து ஒரு அதை சொல்லும் போது ஒரு வெக்கமும் இல்லாம ஒரு இதுவும் இல்லாம, ஐயோ நம்ம ஒரு பொய் சொல்றோம், நமக்கு அதை பத்தின ஒரு அறிவு சிந்தனை இல்லாம நம்ம பேசுறோமேன்ற துளி கூட வெக்கப்படாம தைரியமா என்னமோ இவர் பெரிய பொருளாதார மேத மாதிரியும் ட்ரம்ப் சொன்னது வேத வாக்கு மாதிரியும் இவர் சொல்லிட்டு இருந்தாருன்னா, இப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது நாட்குள்ள ஒரு கார் கம்பெனி டாடா மோட்டார்ஸ் மட்டும் ஒரு லட்சம் கார் வித்திருக்காங்க அப்படின்றது அவங்க கம்பெனியே சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பல இண்டஸ்ட்ரி அதை சார்ந்தது எப்பவுமே நல்லா இருக்கும். Steel industry, iron and steel industry நல்லா இருக்கும். Seat cover, horn, light, plastic industry, paint industry, இந்த மாதிரி டயர் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி பலதும் அதை சார்ந்து இருக்கும். அது எல்லாமே அதன் கூட வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் இது நிதர்சனமான உண்மை. யாரு சொல்லி இந்த ராகுல் காந்தி மாதிரி ஆளுங்களுக்கும் அவர் மாதிரி காங்கிரஸ்ல அவரை சுத்தி இருக்கிற இந்த கொட்டேரின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு ஜால்ரா போடுறவங்களை யாரு சொல்லி புரிய வைக்கிறது? இல்ல கண் இருந்தும் குருடனா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இதை தவிர நான் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இன்னொரு சின்ன விஷயம் அப்படின்னா, இந்த இந்திய பாரதத்தினுடைய பொருளாதாரத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது இது எப்பவுமே நம்மளுடைய விழாக்களை சார்ந்து. எந்த மாதிரி விழாக்கள் அப்படின்னா, நமது மதம் சார்ந்த விழா, sanatana dharmam சார்ந்த விழாக்கள் பலதும் இருக்கு. அது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். அந்த விழாவோட சேர்ந்து என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க யோசிக்கலாம், சார் இது மதம் சார்ந்த விழாவா? அந்த காலத்துல, அதாவது sanatana dharmam மட்டுமே இந்தியாவில் இருந்த காலத்துல இது ஒரு மதம் சார்ந்த விழாவாக கருதப்படவில்லை. இது வந்து ஒரு தர்மம் சார்ந்த விழாவாகவும் அதன் கூடவே ஒரு ஸ்பிரிச்சுவல், அதாவது ஓகே, அதுவும் சேர்ந்த ஒரு விழாக்களாகவும் தான் கொண்டாடப்பட்டது. சரி, இப்ப நம்ம எந்தெந்த மாதிரி இருக்கணும், பன்னிரெண்டு மாதங்களும் விழாக்கள் இருக்கின்றாங்க ஒரு விழா, அதற்கான அந்த சோகால்டு எக்கனாமிக் என்ஜின் எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படிங்கிறத இதுல பார்க்கலாம். இப்ப ஜனவரி பிப்ரவரி அந்த மாதிரி மாசம் எடுத்து, ஜனவரியில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல வந்து பொங்கல் மிக சிறப்பான பண்டிகை. எல்லார் வீட்லயும் புதுசா பானை வாங்குவாங்க, எல்லார் வீட்லயும் புதுசாக பாத்திரங்கள் வாங்குவாங்க, புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்க, கரும்புல இருந்து எல்லாம், விவசாயத்திலிருந்து எல்லாம், புது நெல் அரிசியில இருந்து எல்லாம் வாங்குவாங்க. சரி, இது ஒரு. அதே மாதிரி நார்த்ல பாத்தீங்கன்னா அது மகர சங்கராந்தின்னு கொண்டாடும், அதுவும் அங்க ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படும். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க வந்து பிப்ரவரி மாசம் மார்ச் மாசம்னா அந்த ஹோலி அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல் வரும் நார்த்ல. அது கிருஷ்ணருடைய ரங்கு பஞ்சமினே அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஐந்து நாள் கொண்டாடுவாங்க ஹோலி. நீங்க குஜராத்துக்குலாம் போனீங்கன்னா அஞ்சு நாளைக்கு அங்க வந்து ஹோலி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் ஒரு தரம் போய் அங்க மாட்டிக்கிட்டேன். ஹோட்டல் கிட்டெல்லாம் எல்லாம் ரொம்ப சொற்பமா தான் திறந்திருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அஞ்சு நாளும் அவங்களுக்கு செலிப்ரேஷன், கிருஷ்ணர் விளையாடிய ஹோலி பண்டிகை. அது மிக பிரபலமானது. அதுக்கும் நிறைய அந்த விழா சார்ந்த செலவுகளும் வியாபாரங்களும் அருமையா நடக்கும். அது உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச். அதுக்கப்புறம் ஏப்ரல் வந்துச்சுனாக்கா புது வருடப்பிறப்பு, அதற்கான புது ஆடைகள், புது இது எல்லாமே அதை நம்ம செய்வோம். ஸோ மீண்டும் சித்திரை மாதம் பிறக்கும் அதுலேருந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜூன் ஜூலை, அந்த மே மாசம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்ன ஆயிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல்லாம் வெக்கேஷன், உடனே மக்கள் எங்கேயாவது டூர் போவாங்க. ஆக டூரிசம் டெவலப் ஆகும். அந்த மாதிரி ஒரு economy சார்ந்தது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா ஜூலை ஆகஸ்ட்ல வந்து இண்டிபெண்டன்ட் டே வரும். அதுக்கப்புறம் வரிசையா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதல்ல ரக்ஷாபந்தன் வரும், பிள்ளையார் சதுர்த்தி வரும், கணேஷ் சதுர்த்தி வரும். கணேஷ் சதுர்த்தியை ஒட்டி உடனே அடுத்தது வந்து நவராத்திரி வரும். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ். அதுக்கு அடுத்தது தீபாவளி வரும். தீபாவளியுமே ஐந்து நாள் தீபாவளி, ஐந்து நாள் முழுவதுமான தீபாவளி. அதனாலதான் இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஐந்து நாளைக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு தடையில் தடை எதுவும் விதிக்காமல் ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். சரி, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ். அதுக்கப்புறம் சார் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி ஒரு நம்மளுடைய நம்மளுடைய பண்டிகைகளும் விழாக்களும் நமது மதம் சார்ந்தது, ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்தது. இது ஒரு பக்கம் இருக்குது. இதை தவிர என்ன மாதிரி sanatana economy இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி வருடத்திற்கு ஒரு தரமாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா குலதெய்வ வழிபாட்டுக்காக நம்மளுடைய கோயில் போவோம். அப்ப அந்த கோவில் சார்ந்த economy இம்ப்ரூவ் ஆகும், டிரான்ஸ்போர்ட் அந்த economy இம்ப்ரூவ் ஆகும், அதனுடைய சுழற்சிகள் ஏற்படும். இதை தவிர அவங்க அவங்க வந்து தன்னுடைய குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு பொங்கல் வைக்கிறது, படையல் வைக்கிறது, இந்த மாதிரி பல விழாக்கள் இருக்கு. இது எல்லாமே மதம் சார்ந்தது மட்டும் அல்ல, நான் திருப்பி சொல்றேன், தர்மம் சார்ந்தது. என்ன மாதிரி தர்மம்னா வியாபார தர்மம், பொருளாதார தர்மம் சார்ந்தது. இதெல்லாம் இந்த மாதிரி தனக்கு தானே தோன்றுவிக்கப்பட்டது. யாரும் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இந்த Father's Day, Mother's Day, Children's Day இந்த மாதிரி புகுத்துறாங்கல்ல. அப்புறம் இப்ப வேலண்டைன் டேன்னு ஒன்று வரும், ரோஸ் டேன்னு ஒன்று வரும், ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு ஒன்று வரும். அந்த மாதிரி திணிக்கப்பட்ட அது தானாகவே இவால்வான ஒரு பொருளாதார தர்மம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இதை தவிர கோவில்கள்ல விழாக்கள் நடக்கும், பலவிதமான விழாக்கள், கோவில் திருவிழாக்கள் நடக்கும், பண்டிகைகள் நடக்கும் கோவில்ல. அந்த மாதிரி இதை தவிர கோவில்கள்ல கும்பாபிஷேகம் நடக்கும். அதற்கான நினைச்சு பாருங்க, கோவில கட்டுமானம், அதுல இருக்கிற பெயிண்ட், அங்க அந்த மாதிரி பலவிதமான பொருளாதார முன்னெடுப்புகள், கோவில் சார்ந்த பொருளாதாரம், இது எல்லாம் பாரதத்தினுடைய தனித்துவமான கொண்டாட்டங்கள், பண்டிகைகள், விழாக்கள், அதை சார்ந்த பொருளாதார முன்னெடுப்புகள், பொருளாதார வளர்ச்சி, இதுதான் நமது பாரதத்தினுடைய உன்னதமான ஒரு அமைப்பு. இதை சிதைக்கணுங்கிறது தான் வெளிநாட்டினுடைய கைக்கூலிகளாக இந்தியாவில் இருக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டினரும் சரி, தவிர வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் தருவிக்கப்பட்ட மதங்கள், குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த மிஷனரிஸ் இவங்க போன்றவங்கெல்லாம் அதுலதான் ஈடுபட்டு என்ன அவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா இந்த சனாதன தர்மத்தை. அதனாலதான் வந்து நம்ம இப்ப ஆட்சியில இருக்கிற கட்சியினுடைய துணை முதல்வர் என்ன சொல்றாரு, டெங்கு கொசு சனாதனத்தை ஒழிப்பதே எங்களது வேலை. அது தவிர மத்தியில வந்து எம்பியா இருக்கிறவங்களும் அந்த மாதிரிலாம் பேசுறாங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா மற்றவங்களுக்கு விலை போய் விட்டது, சனாதன தர்மத்தை அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் சனாதன தர்மத்தை அழி. அதனாலதான் கோவில்கள்ல பல விதமான கட்டுப்பாடுகள், இது என்ன கோவிலுக்கே போக விடாம செய்யறது, திருவாசகம் ஓதுறதுக்கு நீங்க கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சமீபத்துல ஒரு நியூஸ் படிச்சேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு வந்து அவமானப்பட வேண்டியதா இருந்தது. நம்ம மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன் இது உங்களை அலோவ் பண்றாங்க அப்படிங்கிறது. திருவாசகம் கோவில்ல போய் படிக்கிறதுக்கு ஒரு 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 குழு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க இங்க திருவாசகம் படிச்சா நீங்க வந்து இதுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும்னு அவங்களை கட்டாயப்படுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு போராட்டம். ஆக மொத்தம் நம்ம திருவாசகம் படிக்கிறதுல இருந்தும் திருப்பாவை படிக்கிறதுக்கு எதா இருந்தாலுமே போராடி போராடி தான் நம்மளுடைய ஆதார அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி அரசை நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கு நமக்கு வெக்கப்படணும். சரி, இது அடுத்தது வரணும். சோ இந்த சனாதனத்தை அழிச்சிட்டோம்னா என்ன ஆகும், அது சார்ந்த உன்னதமான பொருளாதாரம் சீர்குலையும், அதை சார்ந்து இருக்கக்கூடிய பலரும் கஷ்டத்துக்கு உள்ளாவாங்க. ஆக மொத்தம் அதை அழிச்சு ஒழிச்சிட்டோம்னா, எக்கானமியே ஒழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அந்த நாடு வந்து மற்ற நாட்டை எதிர்நோக்கி இருக்கும்போது அதை ஈஸியா அடிமைப்படுத்த முடியும் மற்ற நாட்டுக்காரர்களாக. இதை தான் லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் இப்ப நமக்கு ஒரு நல்ல தலைவர் வந்திருக்காரு. நம்ம அவரை நம்பி அந்த கட்சியும் நம்பி செஞ்சு ஏதாவது ஒரு முன்னெடுப்பு செஞ்சோம்னா நமது வருங்கால சந்தியர் சந்ததியினருக்கு நல்லது. இல்லைன்னா இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து ஒரு ஸ்டேஜில் ஒண்ணுமே இல்லாம மற்ற நாடுகளோட அடிமை போல நம்ம வாழ வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய. சரி, கடைசியா என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து சனாதன தர்மத்தை ஒழிச்சிட்டு அதன் மூலமாக பொருளாதாரத்தையும் சீர்குலைய வச்சுட்டு அது மட்டுமல்லாமல் அந்த மாதிரி ஒரு வீக்கஸ்ட் பாயிண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சுலபமாக மதமாற்றத்தையும் செய்து விடுவார்கள். அதை நம்ம நம்பிடுவோம். ஏன்னா நம்மளுடைய மன நிலைமையும் நம்மளுடைய வாழ்வு நிலைமையும் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருக்கும்போது நம்ம கிட்ட யாராவது வந்து ஒரு ஆறுதலா சொல்லி ஒரு ரெண்டு கிலோ அரிசியை கொடுத்து அப்பா இங்க வாங்க, இனிமே நீங்க ரொம்ப சுபிட்சமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்ம மனசு மாறத்தான் மாறும். ஏனென்றால் கடைசியில் நாம் எல்லாருமே மனிதர்கள். அதனால எதிலாவது மயங்கி விடுவோம். கஷ்டம்னு வரும்போது நமக்கு யாரு ஆறுதல் சொல்றாங்களோ அவங்க கிட்ட நம்ம மயங்கிடுவோம். நமக்கு தெளிவான சிந்தனை வேணும்னா நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா இருந்தாக்க அந்த சிந்தனை வருங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. கடைசியா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு தேதிக்கு பர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய தனிநபர் வருமானம் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கிட்டத்தட்ட மூவாயிரம் டாலர் ஒரு வருடத்தில். மூவாயிரம் டாலர் அப்படின்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். வருடத்திற்கு ரெண்டரை லட்சம் ரூபாய். உடனே வந்து சொல்லாதீங்க சார் சில பேருக்கெல்லாம் ஒரு லட்சம் கூட வர்றதில்லை. நான் வந்து ஒரு சராசரியா சொல்றது தான் இது. உடனே நம்ம வந்து பர்டிகுலரா போய் ஒரு அதாவது மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. அதுல போய் புகுந்தோம்னா அதுல பல விதமான விரும்பத்தகாத செய்திகள் கண்டிப்பா நம்ம கண்ணுல படத்தான் போதும், காதுல விழத்தான் விழும். அதை ஒரு பக்கம் வச்சுட்டு ஆவரேஜா சராசரியா தனிநபர் வருமானம் மூவாயிரம் டாலர், கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம் அந்த மாதிரி இருக்கு. இந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் வருமானத்திலேயே எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர் நம்ம வந்து ஒரு முப்பது நாட்களுக்குள்ள இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ள நம்மளுடைய பண்டிகைகளுக்காகவும் விழா கொண்டாட்டங்களுக்காகவும் செலவு செய்யக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா, அதாவது Indian consumer capacity, spending capacity இருக்கு அப்படின்னா, செலவழிக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா நினைச்சு பாருங்க. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விக்சித் பாரத், விக்சித் பாரத்ல வந்து இதே மூவாயிரம் டாலர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதினைந்தாயிரம் டாலர், நான்கிலிருந்து ஐந்து மடங்கு தனிநபர் வருமானம் உயரும் அப்படின்னு கணிக்கப்பட்டுள்ளது. அவர் உறுதியுமா அளிச்சிருக்கார், ஆகும் அப்படிங்கிற மாதிரி அதற்கான முன்னெடுப்புகளை செய்யறதுக்கு உறுதி அளிச்சிருக்கார். சோ அப்ப வந்து நான்கு மடங்கு அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய் தனிநபர் வருமானம் ஆகுது. இல்ல கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்சம் பதிமூணு லட்சம் வரைக்கும் தனிநபர் வருமானம். இப்ப நீங்க உங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அதை நோ எதிர்நோக்கித்தான் பனிரெண்டு லட்சம் வரைக்கும் வருமான வரி இல்லைங்கிறத அறிவி அறிவிச்சிருக்காங்க இந்த மத்திய அரசு. ஸோ அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்க போகுது. இந்த மாதிரி பார்க்கும்போது சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை விட நான்கு மடங்கு ஐந்து மடங்கு அவங்க தனிநபர் வருமானம் அதிகம், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அவங்களால செலவழிக்கக்கூடிய திறன், கன்சியூமர் ஸ்பெண்டிங் திறன் அப்படிங்கிற பாத்தீங்கன்னாக்க நம்ம என்ன செய்யறோமோ அதுல பத்து சதவீதம் கூட கூடாது, இருபது சதவீதம் கூட. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் நாமே ஆத்ம நிர்பர், சுய உற்பத்தி, சுய நுகர்வு சார்ந்த பொருளாதாரம். அடுத்தவங்களை நம்ம நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படித்தான் இருந்தது. அதனாலதான் இந்தியாவை வந்து சோனே சோனேகா சிடியா அப்படின்னு பல வெளிநாட்டினர் வந்து, நான் சொல்றது வந்து அலெக்சாண்டர் காலத்திலிருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.